Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மார்க் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று, அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே வசனம் சொல்லுகிறது, ஒரு பனிரெண்டு வருஷமா பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, ஒரு பெரிய மரண வேதனை அவளுக்குள்ள காணப்படுகிறது. அநேக வைத்தியர்களால் கைவிடப்பட்டு ரொம்ப மனம் நொந்தவளாக ஆண்டவர் வருகிறார் என்று கேள்விப்பட்டு அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடும்படி ஓடி வந்தாள். ஓடி வந்து விசுவாசத்தின்படி வஸ்திரத்தை தொட்டால் உடனே அவருடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் சரீரத்தில் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். இன்றைக்கு வைத்தியர்களால் கைவிடப்பட்டு பல பணத்தை செலவு செய்து சுகமே உண்டாகலை, விடுதலையே கிடைக்கல நீங்க கலங்குறீங்களா? இப்போ கர்த்தருடைய கரம் உங்களை தொடும். அவருடைய வல்லமை உங்கள் சரீரத்தில் இறங்கும். அவர் உங்களை தொட்டாவே அற்புதம் நடக்கும். நீ அவரை தொட்டாலும் அவர் உன்னை தொட்டாலும் அற்புதம் நடந்துரும். அதனால பயப்படாத. ஒன்று நீ தொடு, இல்லைன்னா அவர் உன்னை தொடுவதற்கு இடம் கொடு. கர்த்தர் உடனே அந்த பிரச்சனையை உன்னை விட்டு நீங்கும்படி கர்த்தர் செய்வார். இந்த வியாதி சுகமடையும் சுகமடையும்படி கர்த்தர் செய்வார். ஜெபிக்கலாமா ஆண்டவருடைய பாதத்துல? தகப்பனே, அநேகரால் கைவிடப்பட்டு வியாதி ஆண்டவர் பலவீனம் வைத்தியர்களால் கைவிடப்பட்டு மனம் நொந்து போயிருக்கிற அந்த மகனுக்கு மகளுக்கு இப்பொழுதே இப்படி அக்கினி இறங்குவதாக. கர்த்தர் நீ தொடும். Touch in the name of Jesus. Oh mighty fire. ராகாலா மாது டாந்தாலா மாசியா. Heal Holy Spirit. கர்த்தர் தொடுங்க, சுகமாக்குங்க, அற்புதம் நடக்கட்டும். இப்பொழுது தொட்டு விடுவியும் இயேசுவின் நாமத்தில். இந்த மகனையும் இந்த மகளையும் ஆண்டவரை பூரண விடுதலை கொடுத்து ஆசீர்வதித்து பலப்படுத்தும், அற்புதங்களை செய்யும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை தொட்டுட்டாரு, போய் செக் பண்ணுங்க, விடுதலை பெற்றுட்டீங்க. God bless you. Amen.